அலங்காநல்லூர் ஸ்ரீதர்மசாஸ்தா ஆலயத்தில் ஆடிப்பூர விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஸ்ரீதர்மசாஸ்தா ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு அங்குள்ள ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மன், துர்க்கை அம்மனுக்கு பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வளையல்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. கோவில் வளாகம் முழுவதும் வளையல்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீபால விநாயகர், ஸ்ரீபாலமுருகன், ஸ்ரீதர்மசாஸ்தா, ஸ்ரீஅலங்காரநாதர், ஸ்ரீஅலங்காரநாயகி, ஸ்ரீமணவாளப் பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, ஸ்ரீஹயக்ரீவர், ஸ்ரீசாய்பாபா, ஸ்ரீஆஞ்சநேயர், ஸ்ரீசின்னகருப்பு, ஸ்ரீபெரிய கருப்பு உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீபம் ஏற்றி வழிபட்டனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு வளையல் உள்ளிட்ட பிரசாதங்கள் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நிர்வாகி ஏ.எல். சீனிவாசன் மற்றும் ஐயப்ப முருக பக்தர்கள் செய்திருந்தனர்.
ஆடிப்பூர நாயகிக்கு சந்தன காப்பு, அண்டமிதன் அன்னைக்கு கைவளை காப்பு. ஆடிப்பூர நாயகிக்கு சந்தன காப்பு, அண்டமிதன் அன்னைக்கு கைவளை காப்பு. வளையல்களை சாத்திடுவோம் அம்மனுக்கு, வளங்கள் எல்லாம் சேர்த்திடுவாள் அவள் நமக்கு. வளையல்களை சாத்திடுவோம் அம்மனுக்கு, வளங்கள் எல்லாம் சேர்த்திடுவாள் அவள் நமக்கு. ஆடிப்பூர நாயகிக்கு சந்தன காப்பு, சந்தன காப்பு.
செந்நிறத்து உடை விரும்பும் அம்மனுக்கு சிவப்பு வளை. செந்நிறத்து உடை விரும்பும் அம்மனுக்கு சிவப்பு வளை. பொன்னிறத்து கரங்களுக்கு பளபளக்கும் பச்சை வளை. பொன்னிறத்து கரங்களுக்கு பளபளக்கும் பச்சை வளை. வண்ண வண்ண வளையல்களில் அன்னையும் மின்ன. வண்ண வண்ண வளையல்களில் அன்னையும் மின்ன. இன்னும் கொஞ்சம் கண்கள் வேண்டும் அழகினை காண. இன்னும் கொஞ்சம் கண்கள் வேண்டும் அழகினை காண. வளையல்களை சாத்திடுவோம் அம்மனுக்கு. வளங்கள் எல்லாம் சேர்த்திடுவாள் அவள் நமக்கு. வளையல்களை சாத்திடுவோம் அம்மனுக்கு. வளங்கள் எல்லாம் சேர்த்திடுவாள் அவள் நமக்கு. ஆடிப்பூர நாயகிக்கு சந்தன காப்பு. அண்டமிதன் அன்னைக்கு கைவளை காப்பு. ஆடிப்பூர நாயகிக்கு சந்தன காப்பு. அண்டமிதன் அன்னைக்கு கைவளை காப்பு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.